அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இனிய நன்னாளில் செவ்வாய் கிரகத்தை பற்றி தான் உங்களுக்கு பேச போகிறேன். இந்த செவ்வாய் வந்து ஒவ்வொரு பெற்றோர்களுக்குமே தான் குழந்தைங்களுக்கு திருமண வயது வரும் பொழுது பெரிய மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. முதல்ல செவ்வாய்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களில் செவ்வாய் ஒரு ஆண் கிரகமாக சொல்லப்படுது, வீர தீர கிரகமாக சொல்லப்படுது. செவ்வாயினுடைய காரகத்துவங்களில் ஒன்றா இருக்கிறது வந்து கோபம், வீரம், குறிப்பாக முன்கோபம் அப்படின்னு சொல்கிறது செவ்வாயினுடையது. அதனால தான் அந்த செவ்வாயை பார்த்தா நம்ம பயப்படுறோம், தடாலடி அப்படின்லாம் சொல்லுவோம். ஒரு எதையும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா யோசிக்கக்கூடிய ஒரு அவசர கிரகம் அப்படின்னு அந்த செவ்வாயை சொல்லலாம். அதனால தானே என்னவோ இந்த செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கும் பொழுது தோஷம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த குறிப்பிட்ட இடங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குழந்தைங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 இந்த இடங்கள்லாம் செவ்வாய் இருந்ததுனாலே அது செவ்வாய் தோஷ ஜாதகம். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பெண்ணையோ ஆணையோ தான் இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட அமைப்புகள்லாம் முன்னைய காலங்களில் இருந்தது. அதிலிருந்து மக்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அந்த ஒட்டுமொத்தமான கருத்துலேருந்து உடஞ்சி வந்துட்டு இருக்காங்கங்கிறத நாங்கள் இங்கே வேலை பார்க்குற இடங்கள்ல உணர்றோம். ஆக இந்த செவ்வாய்ங்கிறத ஏன் அந்த 2, 4, 7, 8, 12 இருந்தால் தோஷம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 2ங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறப்போ, அங்கே வந்து ஒரு வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்கிறப்போ ஒரு வேகமான பேச்சுகள், கோபங்கள், பொருளாதார சிரமங்கள் இதையெல்லாம் அந்த செவ்வாய் கொடுக்கறதா சொல்லப்படுது. நாலாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் வந்து அதோட சிறப்பு நாலாம் பார்வையாக வந்து ஏழாவது வீட்டை பார்க்கும். அப்படி பார்க்குறப்பவும் நமக்கு அந்த செவ்வாய் 7ங்கிறது கணவன் அல்லது மனைவி வீடு, அந்த இடத்த பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எட்டாவது வீடுன்னு சொல்கிறது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானமாக பேசப்பட்டு இருக்கும். அதே மாதிரி அல்லது ஆயுள் ஸ்தானமாக நம்ம எட்டாம் வீட்டை எடுத்துக்கலாம். அந்த ஆயுள் ஸ்தானத்தை பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது நமக்கு ஆயுளுக்கு பிரச்சனை வந்துருமா அப்படின்ற ஒரு பயத்திலையும் அதை செவ்வாய் தோஷம்னு சொல்லப்பட்டுச்சு. 12ஆம் வீட்டில் இருக்கிற செவ்வாயுமே வந்து நமக்கு இந்த முன் சொன்ன அந்த பாவகங்களை பார்வை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதனால தான் எட்டாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்த்துரும். அதனால தான் இந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கிற செவ்வாயை தோஷம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. சரி, இது அப்படியே தோஷம் தானா, இல்லை இதுக்கிட்ட வேற ஏதாவது யோகங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய்கிட்ட இருக்கிற செவ்வாய் வந்து முழு பாவகிரகம் கிடையாது. முக்கால் பங்கு பாவகிரகம், கால் பங்கு சுபகிரகம் அப்படிங்கிற வரிசையில தான் நம்ம செவ்வாயை எடுத்துக்கணும். இப்போ அந்த கால் பங்கு சுபம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தனி மனிதனுக்கு வீரம் தேவை.
தைரியம் தேவை, சுறுசுறுப்பு தேவை, எதையும் நம்ம செஞ்சு முடிச்சிருவோங்கிற தன்னம்பிக்கை, இதெல்லாம் வந்து செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் தான். மருத்துவராக்கிறது செவ்வாயின்னு தான் சொல்ல போகிறோம். மண் இதுக்கெல்லாம் செவ்வாய் காரகர் சொல்ல போகிறோம். கட்டிடம் சார்ந்த விஷயங்களுக்கு செவ்வாய் காரகத்துவம். ஆக இந்த செவ்வாய்கிட்ட நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அது எந்தெந்த இடத்துல நல்லவராக செயல்படுவார், எந்தெந்த இடத்துல தீயவராக செயல்படுவாருங்கிறது அந்த தனி மனித ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஒட்டு மொத்தமாக பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைக்கு செவ்வாய் இருந்தது, நமக்கும் நம்ம பிள்ளைக்கும் செவ்வாய் இருக்குது, அவங்களுக்கு எப்படியோ அப்படி தான் நமக்கும் செயல்படும் அப்படிங்கிற ஒரு குத்துமதிப்பான ஒரு விஷயத்தை நம்ம நம்பக்கூடாது. சரி, முக்கால் பங்கு பாவர்னா என்ன அப்படின்னா அதுதான் வேகம், கோபம், அவசரம். அந்த வேகம் இருக்கிற இடத்துல இருக்கும் பொழுது நல்ல வேகமாக இருக்கும், தேவைப்படாத இடத்துல இருக்கும் பொழுது அதிரடியாக செயல்படும். அப்படி அந்த முரட்டுத்தனம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். எதையும் செஞ்சு முடிச்சுட்டு பின்னால் வருத்தப்படுறது, பின்பு யோசிக்கிறது, இதெல்லாம் அந்த அவசரத்தினால வரக்கூடிய வீண் விளைவுகளை எல்லாம் கொடுக்கறது அதே செவ்வாய் தான். அப்படி இருக்கிறப்போ அந்த செவ்வாய் இந்த ஜாதகத்தில் நம்ம லக்னத்துக்கு நல்ல கிரகமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நண்பர்கள், பகைவர்கள் நம்ம உறவு முறைகள்லையும் நட்பு முறைகள்லையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இவர் எனக்கு நண்பர், இவர் எனக்கு எதிரி அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம லக்னத்தையும் நம்ம லக்னம் தான் நான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அது மற்ற கிரகங்களை எல்லாம் நமக்கு அவர் உறவானவரா, பகையானவரா, நல்ல உறவானவரா, நல்ல மோசமான பகைவரானவரா, நமக்கு முழுக்க முழுக்க நல்லது செய்வாரா, முழுக்க முழுக்க நமக்கு நல்லதை தவிர மற்றதை செய்யக்கூடியவரா அப்படிங்கிறத நம்ம கிரகங்கள் வாரியாகவும் தேர்ந்தெடுக்கிறோம். அந்த வரிசையில் நம்ம லக்னத்திற்கு எந்த இடத்துல எந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி நம்ம லக்ன நண்பரா, எதிரியா, அதிக எதிரியா, இல்லை சாதாரண பகை கொண்டவரா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனித்தனியாக தான் பார்க்கணும். நம்ம எந்த லக்னத்தில் பிறக்கிறோங்கிறத பொறுத்து தான் வந்து இந்த செவ்வாய் நல்லவரா கெட்டவராங்கிறத முதல்ல முடிவு செய்ய முடியும். ரெண்டாவது வந்து இந்த செவ்வாய் வந்து நல்ல கிரகங்களுடைய தொடர்புல இருக்கணும். இருந்ததுன்னா அது நல்ல செவ்வாயா செயல்படும். செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் நல்ல இடத்துல இருக்கணும். சரி, இது நம்ம இப்போ பொதுமக்களுக்காக பேசும் பொழுது வீடு கொடுத்தவர் அப்படி கொண்டுட்டு போக வேண்டாம். இப்போ இதே மாதிரி செவ்வாய் தோஷம் செய்யாது அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். எப்படி எப்படி எடுத்துக்கலாம்? நம்ம சொன்ன மாதிரி நான் லக்ன நண்பராக இருக்கிறது, சுபகிரக தன்மைகளோடு இருக்கிறது, இதையெல்லாம் பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த செவ்வாய் அவங்களுடைய சரியான வயதில் அந்த செவ்வாய் தசை வருமா அப்படிங்கிறது தான். செவ்வாய் தோஷம்னு எங்கே எடுக்கிறோம்? கல்யாண வயசுல தான் எடுக்கிறோம். அதுக்கு முன்னாலெல்லாம் நம்ம அந்த குழந்தைங்களுக்கு செவ்வாய் தோஷம்னு பெற்றோரும் கேட்கறது இல்லை, ஜோதிடர்களும் பெரிவாரியாக சொல்கிறது கூட இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். கல்யாண வயசு வரும்பொழுது தான் என் குழந்தைக்கு என்ன கல்யாணம் ஆகலை ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது தான் அந்த இடத்துல மனைவி ஸ்தானம் அல்லது கணவன் ஸ்தானம் பார்க்குறோம். செவ்வாய் சனி ராகுவோட தாக்கங்களை பார்க்குறோம். அதில் செவ்வாய் தான் நமக்கு வெகுவாக தெரிஞ்ச கிரகம் மக்களுக்கு செவ்வாய் தான். அப்போது அந்த கல்யாண வயதுக்கு முன்னாலேயே அந்த குழந்தைக்கு சிறு வயதிலேயே செவ்வாய் தோஷம் வந்துட்டு போயிடுச்சா, இல்லை திருமணத்துக்கு அந்த காலகட்டத்தில் செவ்வாய் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாய் தசை இருக்கா, இல்லை திருமணம் ஆயிட்டு ஒரு 30 வருஷம் கழித்து 40 வருஷம் கழித்து தான் செவ்வாய் தசை வருமா, இப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இது அந்த ஜாதகர் மற்றும் ஜாதகியினுடைய ஒரு 60-70 வயசுக்கு அப்புறம் 60 வயசுக்கு அப்புறம் செவ்வாய் தசை வருது அப்படின்னா அந்த செவ்வாயை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அது தோஷ அமைப்பில் இருந்தாலும் சரி, தோஷம் இல்லாத அமைப்பில் இருந்தாலும் சரி. அதே மாதிரி அந்த ஒரு 15 வயசுக்குள்ளேயே செவ்வாய் முடிஞ்சிருச்சு, செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் நமக்கு அது தோஷம் பெருசாக செய்யாது அப்படிங்கிறது தான். அந்த செவ்வாயோட இன்னும் எவ்வளவு பாவகிரகங்கள் சேர்ந்துருக்காங்கிறத பொறுத்து தான் நம்ம அந்த வயதையும் பொறுத்து தான் பலன்களை நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே நமக்கு உறுதியாயிடுது. மொத்தத்தில் செவ்வாய்ங்கிறது நம்ம இயல்பாக கெட்ட கிரகமாக சொன்னாலும் அது அவரவர் தனி மனித ஜாதகத்தை பொறுத்து நல்ல யோகங்களை செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. இங்கே பெரிய பிரச்சனை என்னென்னா, என் பையனுக்கோ என் பையனுக்கோ செவ்வாய் இருக்குது, அதனால் செவ்வாய் அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்கள தான் கட்டணுமா அப்படின்றது. அது அந்த பெண்ணுக்கு செவ்வாய் இருக்குது, பையனுக்கு செவ்வாய் இருக்குன்னு நீங்கள் கொண்டு வந்து ஒரு ஜோசியத்தை பார்க்குறீங்கன்னா கூட செவ்வாயின் அளவு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுதான் சுபகிரகங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய செவ்வாய், தீய கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய செவ்வாய். அப்போ நல்லவங்களோட ஒரு கோபக்காரர் சேர்ந்தாருன்னா பெரிய தவறுகள் ஒன்றும் நடந்துராது. அதே தீயவர்களோட ஒரு கோபக்காரர் சேர்ந்தாருன்னா பெரிய தவறுகள் நடக்கும் இல்லையா? அதனால் இந்த செவ்வாய் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு கெட்டவர், இந்த செவ்வாய் நமக்கு எவ்வளவு தோஷம் செய்யும் செய்யாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் பிரித்து பிரித்து பார்த்து தான் முடிவு பண்ணிக்கணும். ஆக செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷமே தான் பார்க்கணும் அப்படின்றது கிடையாது. ஆனாலும் ஒரு ஜோஷியரோட உதவியோட தான் இவங்களுக்கு செவ்வாய் வேணும் வேண்டாங்கிறத முடிவு பண்ணணும். செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இன்னமும் கொஞ்சம் பேர்கிட்ட மட்டும் அந்த பழக்கம் இருக்குது, அதுவும் நாளடைவில் மாறி போயிடும். சமீபத்தில் ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் பார்த்ததில் அவங்களோட மகனுக்கு செவ்வாய் இருந்தது. எங்கே போயிட்டு மேட்ரிமோனியில் எங்கே போயிட்டு ஜாதகம் கேட்டாலும் செவ்வாய் இருக்கிற செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பொண்ணு ஜாதகம் மட்டுமே அவங்களுக்கு தரப்பட்டது. ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குமா, அதனால் அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணு மட்டும்தான் கொடுப்போம், இல்லைன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆக இன்னும் கொஞ்சம் பேருக்கு மட்டும் அந்த விஷயங்கள் புரிஞ்சிருச்சுன்னா போதும், அதை மாற்றிடலாம் அப்படிங்கிறது. நான் சொல்லியிருந்தேன் அவங்களுக்கு செவ்வாய் தசை குட்டி வயசுலேயே முடிஞ்சு போச்சு, இனி பெருசாக ஒன்றும் பண்ணாது, செவ்வாய் சுபகிரகங்களுடைய தாக்கங்களில் இருக்குது, நீங்கள் செவ்வாய் தோஷங்கிற அந்த கருத்தில் இல்லாத ஜாதகங்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அங்கே அது ஒரு பெரிய கருத்து மோதலில் இது பண்ணினதா நான் கேட்டேன். அதனால் வந்து செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒன்று கிடையாதுங்க. அது நான் முன்ன சொன்ன மாதிரி வழிமுறைகள்லாம் பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, தோஷம் அப்படின்ற ஒரு இதுக்கு பரிகாரம் பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. என்ன பண்ணணும், எங்கே போகணும் அப்படின்ட்டு. நான் 2-3 தடவை போய் அங்கே எங்கெல்லாம் பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டேன், ஆனால் கழியலேன்னு சொல்கிறாங்க, இன்னும் இங்கே போனால் தான் தோஷம் கழியும்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கே போனாலும் கழியல, இல்லை நான் கூட்டிகிட்டு போனால் தான் பூஜை பண்ணினா தான் கழிஞ்சு போயிடும் அப்படிலாம் கழியறதுன்றலாம் ஒன்று கிடையாது. நம்ம அனுபவித்து முடித்தோம்னா தான் அந்த செவ்வாயின் தாக்கம் நமக்கு குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வருஷம் இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு போகலாமா அப்படின்னா செவ்வாயினுடைய தாக்கத்தை முருகர்கிட்ட நம்ம பார்க்கலாம். முருகருடைய இஷ்ட பக்தனா செவ்வாய் இருக்கிறதா கூட சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம முருகர் வழிபாடு செய்துக்கலாம். செவ்வாய்க்கிழமையில வந்து முருகர் வழிபாடு செய்துக்கிறது உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பரிகார ரீதியாக சொல்றது. ஏன்னா பரிகாரம் சொல்லாத ஜோஷியரையும் பல பேருக்கு பிடிக்கல. அந்த வரிசையில் நம்ம முருகர் வழிபாடு பண்ணிக்கலாம். பொதுவாகவே முருகன் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் செவ்வாயின் தாக்கம் அதிகமாக இருந்ததாக பழைய விஷயங்களில் சொல்லப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதுதான் ஷார்ட்டாக சொல்லணும்னா செவ்வாயுடைய தாக்கம்ங்கிறது அதோட தசையில் அதிகமாக இருக்கும். அப்புறம் செவ்வாய் தசைங்கிறது மொத்தம் 7 வருஷம். அந்த 7 வருஷத்தில் செவ்வாய்க்கு 2 வீடுகள் இருக்குது, மேசம் விருச்சிகம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வீடுகள் இருக்குது. அப்போ 3.5 3.5 வருஷமாக பிரித்து தான் வேலை செய்யும். மேச வீட்டு பலனை ஒரு 3.5 வருஷம், விருச்சிக வீட்டு பலனை 3.5 வருஷம் செய்யும். அப்போ நம்ம லக்னத்துக்கு மேசம் நல்ல வீடாக இருக்கா, விருச்சிகம் நல்ல வீடாக இருக்கா? அப்போ மேஷம் என்ன இது மேச செவ்வாயா அவர் வேலை செய்யும் பொழுது நமக்கு எந்த பாவகத்தை இயக்க போகிறாரு, விருச்சிக செவ்வாயா வேலை செய்யும் பொழுது நமக்கு எந்த புத்திரஸ்தானத்தை இயக்க போகிறாரா, மனைவி ஸ்தானத்தை இயக்க போகிறாரா, தொழில் ஸ்தானத்தை இயக்க போகிறாரா, இப்படி நிறைய விஷயம் இருக்கிறப்ப வெறுமனே செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் இருக்கிறவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டு இருக்க வேணாம். இது அந்த பெண் ஆண் பெற்றவங்க மட்டும் இல்லாமல் திருமணம் சார்ந்த தகவல் தொழில்நுட்பம் அதெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் மக்களை வழி நடத்திக்கிட்டு வரணும். இப்போ நாங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் செவ்வாயை செவ்வான்னு தான் பேசினோம். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே அனுபவ ரீதியாக இல்லை செவ்வாங்கிறது எந்தெந்த இடத்துல வேலை செய்யும் வேலை செய்யாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்ருக்கோம். இதுக்கு நடுவில் எங்களுடைய கருத்துக்கும் வர முடியாமல் தகவல் தொழில்நுட்பம், அதாவது திருமண தகவல் தொழில்நுட்பம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய கருத்துக்கும் போக முடியாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் நின்று தவிக்கிறது அந்த பெண் பிள்ளைய ஆண் பிள்ளையை பெற்றுக்கிட்டு இப்போ திருமண வயசில் வச்சுருக்கிறவங்களா தான் இருக்காங்க. ஆக நீங்களும் அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா அவங்களுக்கு திருமணம் அமைச்சிக்கிறதுல ஈஸியான ஒரு அமைப்பு இருக்கும். என்னதான் தோஷம் இருந்தாலும் இல்லைனாலும் திருமண யோகம்னு ஒன்று இருக்கணுங்க. திருமண யோகம்னு ஒன்று இருந்ததுன்னா 1008 தோஷத்தையும் தட்டி தூக்கிட்டு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துரும். திருமண யோகம்னு ஒன்று இருந்துச்சுன்னா, திருமண யோகம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அந்த வேலை செய்யறதில்லை. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த செவ்வாய்க்கு குருவினுடைய சம்பந்தம், மனைவி வீட்டுக்கு குருவினுடைய சம்பந்தம், கணவர் வீட்டுக்கு குருவின் சம்பந்தம்லாம் இருக்கும் பொழுது தான் நீங்கள் பரிகாரம் பண்ணனா பழிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. குருன்னா ஒரு பெரிய நல்ல கிரகம்னு சொல்லப்படுது இல்லையா? சுபகிரகங்களுடைய தொடர்பு இல்லாத பட்சத்தில் நம்ம பரிகாரம் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் எல்லா கடவுளையும் நம்ம வழிபாடு பண்ணணும், எல்லா ஸ்தலங்களுக்கும் போகலாம். அதுக்கு நமக்கு நேரம், விருப்பம் இதெல்லாம் இருக்கிறப்போ ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இங்கே போயிட்டு வந்த உடனே கழிஞ்சிருச்சுன்னு சொல்கிறது இல்லை, இங்கே போகாததுனால உங்களுக்கு இன்னும் தோஷம் அப்படியே இருக்குன்னு சொல்கிறது, அதை தாண்டி நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம சிறப்பு ஸ்தலங்களுக்கு போகிறது புண்ணியம், புனிதம் இதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு அறிகுறி. இந்த செவ்வாயை பற்றின கொஞ்சம் புரிதல் வச்சுக்கிட்டிங்கனாலே பொண்ணு பையனை பெற்றவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இன்னும் நல்ல விழிப்புணர்வு வந்து ஈஸியாக வரன்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த வருடங்களில் எனக்கு கிடைச்ச ஜாதகங்கள், அந்த பெற்றோர்கள்லாம் எனக்கு என்ன சொன்னாங்களோ அதை வச்சு கருத்து தான் நான் இப்போ இதில் சொல்லியிருக்கேன். அதனால் செவ்வாய் தோஷம் செய்யுமா செய்யாதாங்கிறது ஒரு தனித்தனி ஜாதகத்துக்கு உண்டான பலனே தவிர, நம்ம பக்கத்து வீடு, பக்கத்து ஊர், பொண்ணு பார்த்தோம், நம்ம பார்த்த பொண்ணுக்கு இருக்கிற தோஷம், நம்ம பார்த்த பையனுக்கு இருக்கிற தோஷம், இதை பொறுத்தெல்லாம் அமையறது இல்லை. ஆக 75% இல்லை, இன்னும் சொல்லணும்னா 90% பேருக்கு செவ்வாய் வந்து யோகத்தை தான் செய்யுது. மீதி இருக்கிற 10% பேருக்கு தான் செவ்வாய் சில நேரங்களில் தோஷமாக முடியலாம். அதனால் உங்கள் ஜாதகத்தில் நிச்சயமாக செவ்வாய் யோகமான இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். செவ்வாய் அந்த மாதிரி தோஷத்தை கொடுத்தா என்னங்க செய்யும் அப்படின்னாக்கா, திருமணத்தை தாமதம் பண்ணும். திருமணம் தாமதம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு நல்ல மெச்சூரிட்டி வந்துடுது. மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் திருமணம் செய்து வைக்கிறப்போ அவங்க வாழ்க்கையில் இனிமையாக நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை அடைஞ்சிடுறாங்க. அதனால் வந்து எந்த இடத்துல ஒரு தோஷம், ஒரு குற்றம் அப்படின்னு ஒன்று இருக்குதுன்னா, அந்த குற்றத்துக்கு பிறகு நல்ல விளைவுகளும் அங்கே காத்திருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நீங்கள் இருக்கலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.